தகதிமி ஆட்டம் போடுது தாவும் குரங்கா தாவுது மதிகெட்ட பாழும் மனசு விதி நூலில் பாவை போல ஆடுது. தத்தாங்குதக் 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 விதி நூலில் பாவை போல ஆடுது. மீண்டும் மீண்டும் பொறக்குது, உடன் வராத பொருளுக்கே தவிக்குது, ஆண்டவனை மறக்குது. ஆடி ஆடி ஆட்டம் போட்டு களைச்ச பின்னே தீக்குழியில் பொசுங்குது. அறிவுள்ள ஆன்மாக்கு அறிவற்ற உடம்பு வேற்று உடம்பு, அதன் மீதே ஆசைப்பட்டு ஏங்கி ஏங்கி கிடக்குது. அடிபட்டா அழுகுது, ரத்தம் சீழும் ஒழுகுது. இது விடக்கு உடம்பு என்று அறியாம வீணில் கிடந்து ஏங்குது. அழகா கிடந்த உடம்பு இப்போ வயசான போன பின்னே நரைத்திரை மூப்பு வந்து விகார உடம்பா கிடக்குது. ஆமா, வேற்று விகார விடக்கு உடம்பு மேலே ஆசைப்பட்டு ஏங்குற மனசே உனக்கு வந்த நோக்கம் புரியல. அதனாலே உனக்கு வாழ்க்கை இனிமே இருளிலே. உயிர்களின் பாசம் ரொம்ப கெட்டி கெட்டி பன்னெடுங்காலமா பூட்டி கிடக்கும் பொட்டி பொட்டி. கெட்டி பாற ஆசானிகளும் தூள் தூளாகுமே. அந்த கடின பெட்டி திறக்க சாவி உனக்கு கிடைக்குமே. அதற்கு ஒரே வழிதான் இருக்கு, அண்ணாமலைய நினைச்சி வாழ்ந்தா போதுமே.
அண்ணாமலைக்கு அரோகரா.
மனசே உனக்கு மீண்டும் பிறவா நெறி செல்ல மார்க்கம் இருக்கு. நால்வர் நெறியே நன்று நமக்கு. தகதிமி ஆட்டம் போடுது தாவும் குரங்கா தாவுது மதிகெட்ட பாழும் மனசு விதி நூலில் பாவை போல ஆடுது. தத்தாங்குதக் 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 விதி நூலில் பாவை போல ஆடுது. தத்தாங்குதக் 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 தத்தாங்குதக்.